டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி. ஆன்மீக படைப்புகள் பாகம் பனிரெண்டு. மானத சிகிச்சை. முன்னுரை. மருந்துகளும் மருத்துவர்களும் மருத்துவ நிலையங்களும் மனித உலகில் நாளுக்கு நாள் மலிந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நோய்களோ ஒன்றுக்கு பத்தாக பெருகிக் கொண்டே போகின்றன. இதன் முடிவு என்னாகும்? பூவுலகமே நோயுலகமாக மாறிவிடுமோ என்று ஐயுற வேண்டியதுதான். இல்லை, ஜட ஆராய்ச்சி மட்டும் செய்து வரும் விஞ்ஞானிகளுக்கிடையில் ஆன்ம ஆராய்ச்சி செய்யும் சில விஞ்ஞானிகள் இருந்து வருகிறார்கள். அவர்கள் உல உலகை அழிய விட மாட்டார்கள். அவ்வுண்மையை தமிழ் மக்களின் நன்மைக்காக இச்சிறு நூலில் வெளியிடுகிறோம். தமிழ் மக்களும் நோய்களை எதிர்த்து போராடும் போராட்டத்தில் பங்கு கொண்டு உலகில் இன்ப வாழ்வை நிலைநாட்ட முயற்சி செய்ய வேண்டும் என்பது எம் அவா ஆசிரியர். மானத சிகிச்சை. மனிதன் எக்காலத்தும் நோயுற்று வாழ்ந்தான் இல்லை. தோன்றிய நாள் முதல் பல வகை பிணிகளால் அவன் பீடிக்கப்பட்டு வந்திருக்கிறான். மனக்கவலையோ உடற்பிணியோ கொள்ளுந்தோறும் அதிலிருந்து விடுபட முயற்சி செய்வது இயல்பு. சில சமயம் தன் முயற்சியில் வெற்றியடைகிறான், சில சமயம் தோல்வியுறுகிறான். இன்றைய வரை மனித வாழ்க்கை இப்படியே நடந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. மனிதன் எக்காலத்திலும் நோய்களுக்கு மாற்றாக மருந்துகளையே கொண்டிருக்கவில்லை. மிக பழங்காலத்து மனிதன் மருந்துகளை தெரிந்திருக்கவில்லை. அக்காலத்தில் தனக்கு வரும் நோய்களை தெய்வ கோளாறுகள் என நம்பி வந்தான். அதனால் நோய் வந்த போதெல்லாம் அதற்கு காரணமானதென தான் நினைத்த ஒரு தெய்வத்தை பூஜை முதலியவைகளால் துதித்து தன் நோயை அகற்றும்படி வேண்டி வந்தான். சில சமயம் நோய் நீங்க பெற்றான், சில சமயம் நீங்க பெறவில்லை. நீங்காத போது அத்தெய்வம் தனக்கு அருள் செய்யவில்லை என்று நினைத்து வந்தான். மனிதன் சற்று முன்னேறிய பிறகு தெய்வங்களின் ஸ்தானத்தில் குருக்கள், புரோகிதர்கள், மந்திரவாதிகள் தோன்றலாயினர். தமக்கு பிணிகளை தீர்க்கும் சக்தி இருப்பதாக சொல்லி வந்தார்கள். அவர்களாலும் சிலரின் பிணிகள் நீக்கப்பட்டன, சிலரின் பிணிகள் நீக்கப்பட முடியவில்லை. மேலும் சற்று முன்னேற்றம் அடைந்த பிறகுதான் மருந்துகளை கொண்டு பிணி தீர்க்கும் முறையை மனிதன் அறியலானான். ஆயினும் என்ன, இன்னும் அப்பழைய நிலையில்தான் மனிதன் இருந்து வருகிறான். சில மருந்துகள் மட்டும் சில பிணிகளை நீக்குகின்றன, சில மருந்துகள் நீக்குவதில்லை. ஒரு மருந்து ஒருவருக்கு ஒரு நோயை தீர்க்கிறது, மற்றொருவருக்கு அதே நோயை தீர்ப்பதில்லை. இதனால் நாளுக்கு நாள் புது புது மருந்துகள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் ஒரு நோய் கூட உலகை விட்டு அகன்ற பாடில்லை. காட்டு மிராண்டிகளின் மூட நம்பிக்கைகள் சில பிணிகளை தீர்த்தன. இன்ன மருந்துகள் இன்ன நோயை நிச்சயமாக நீக்கும் என்ற முடிவை மனிதன் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. மருந்துகளின் சிகிச்சை முறைகளால் உலகில் புது புது நோய்கள் உண்டாகி கொண்டிருக்கின்றன அன்றி ஒரு நோயும் அகன்றதில்லை என மருத்துவ ஆராய்ச்சி வல்லுநர்கள் கண்டுபிடித்துள்ளனர்.
பழங்காலத்தில் இல்லாதிருந்த பல புது நோய்கள் இன்று மனிதர்களை வேட்டையாடிக் கொண்டிருக்கின்றன. இப்புது நோய்கள் தோன்ற பழைய நோய்களை மருந்துகள் கொண்டு உள்ளடக்கும் சிகிச்சைகளை செய்து வந்ததே காரணம் என ஹோமியோபதி வைத்தியர்கள் கூறுகிறார்கள். முடிவுதான் என்ன? நோய்கள் உண்டாகவும் விலகவுமான மூல காரணங்களை மனிதன் இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை என்பதையே இக்கூற்றுகள் விளக்குகின்றன. நோய்களை உடலின் சம்பந்தப்பட்டு உண்டாக்குபவை என தவறாக நினைத்து வந்ததே இதற்கு காரணம் என மனோதத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். அதன் பயனாக மருந்துகளால் தீர்க்க முடியாத பல கொடிய நோய்களை அவர்கள் தீர்த்து வருகிறார்கள். ஹோமியோபதி என்ற ஜெர்மனி வைத்திய முறை இந்த அடிப்படையில் தோன்றியதே. இம்முறையில் உடலுக்கு மருந்து கொடுப்பதற்கு பதில் மனதுக்கே மருந்து கொடுக்கப்படுகிறது. மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூட்சுமமாக ஸ்தூல மருந்துகளை இம்முறையில் கொடுக்கிறார்கள். அதனால் மருந்துகள் மனதில் ஊடுருவி நோயுள்ள பகுதியில் வலுவுடன் இயங்கி நோயை அகற்றுகிறது. ஆனால் நோய்கள் எப்படி உண்டாகின்றன, விலகுகின்றன என்பதை ஆராய்வோம். இதற்கு அடிப்படையான சில உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனின் உடலின் அமைப்பும் ஆரோக்கிய நிலையும் மற்ற மனிதர்களிலிருந்து மாறுபட்டிருக்கிறது. இம்மாறுதலுக்கு மனமே காரணம். ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியே நாம் பிரித்தறிய முடிகிறதல்லவா? அதாவது தோற்றத்திலேயே மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகிறான். ஒரே மனிதன் உடலில் இவ்வளவு வேறுபாடுகள் எப்படி உண்டாயின? ஒவ்வொரு மனிதனின் மனமும் தனித்தன்மை கொண்டதாலேயே இப்படி இருக்கிறது. ஒருவன் நினைப்பு சில வகைகளில் மற்ற எல்லா மனிதர்களில் நினைப்புகளிலிருந்தும் வேறுபடுகிறது. ஒருவன் விரும்புவதை மற்றவன் விரும்புவதில்லை. ஒருவன் நல்லதென்று நினைப்பதை மற்றவன் கெட்டதென நினைக்கிறான். இவ்வுண்மைகள் மனிதனின் மன வேறுபாட்டை நன்கு விளக்குகின்றன. இம்மன வேறுபாடே உடல் வேறுபாட்டுக்கு காரணம் என்பதை காண்போம். சாதாரணமாக ஒரு மனிதன் முக தோற்றத்துக்கும் அவனே கோபமாக இருக்கும்போது அவன் முக தோற்றத்துக்கும் மிகவும் வேறுபாடு காண்கிறோம் அல்லவா? முகத்தை கண்டு ஒருவன் கோபமாக இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. கோபம் மனதில் உண்டாகும் நிலை. அதை நாம் கண்களால் பார்க்க முடியாது. பின் அவனின் கோப நிலையை நாம் எப்படி தெரிந்து கொண்டோம்? மனதில் கோபம் உண்டானதும் அதற்கு தக முகத்தில் பல மாறுதல்கள் உண்டாகின்றன. அம்முக மாறுபாடுகளை கண்டே கோபத்தை நாம் அறிகிறோம். மனதில் விசனம் உண்டாகும் போது முகத்தில் ஏற்படும் மாறுதல்களுக்கும் மனதில் கோபம் உண்டாகும் போது ஏற்படும் மாறுதல்களுக்கும் வேற்றுமை இருக்கிறது. ஆகையால் தான் கோபமாயிருக்கும் ஒருவனை விசனமாயிருப்பதாக நாம் தவறாக அறிவதில்லை. கோபம், விசனம், காமம், அச்சம், வெட்கம் முதலான உத்வேகங்கள் மனதில் உண்டாகும் போது அவைகளுக்கு தக முகத்தில் பல மாறுதல்கள் உண்டாகின்றன என்ற உண்மை நமக்கு புலனாகிறதல்லவா? உத்வேகங்களால் முகத்தில் மட்டும் மாறுதல்கள் உண்டாவதில்லை. உடல் முழுவதுமே அணு அணு தோறும் மன உத்வேக மாறுதலை செய்கிறது. கோபம் உண்டாகும் போது இருதயம், இரத்த ஓட்டம், மூச்சு முதலியவைகளில் மாறுதல்கள் உண்டாகின்றன என்பதை நாம் அறிவோம். இருதயம் முதலானவைகளில் மாறுதல் உண்டானால் அது உடல் முழுவதையும் அணு அணுதோறும் பாதிக்கும் அல்லவா? இரத்தத்திலிருந்தே உடலின் எழுவகை தாதுக்களும் நம் தம் உணவை ஏற்று வளர்கின்றன.
இரத்தம் மாறுதல் அடையும் போது இவைகளும் மாறுதலை அடைந்து தானே ஆக வேண்டும். உயிர் வாழ்க்கைக்கு இன்றியமையாத மூச்சு, இரத்த ஓட்டம், இருதய நடைகளில் மாறுதல் ஏற்பட்டால் உடலின் எந்த பகுதிதான் இயற்கையாய் இருக்க முடியும்? மிகவும் கோபமாயுள்ள ஒருவனின் இரத்தத்தில் சில துளிகளை அருந்தும் ஒரு ஜீவனை கொன்றுவிடக்கூடிய கடுமையான விஷம் உண்டாகிறதென கண்டுபிடித்து உள்ளார்கள். கோபம் முதலான தீய உத்வேகங்கள் மனதில் உண்டாகும் போது உடலின் ஒவ்வொரு அணுவும் மாறுதல் அடைவதைப் போலவே இன்பம், அன்பு முதலான நல்ல உத்வேகங்கள் மனதில் உண்டாகும் போதும் அதற்கு தக உடலில் மாறுதல்கள் உண்டாகித்தானே தீரும். கோபம் முதலியதை முகத்தோற்றத்தை கொண்டு அறிவதைப் போலவே இன்பம் முதலியவைகளையும் முகத்தோற்றத்தை கொண்டு அறிகிறோம் அல்லவா? ஆக மனதில் ஒவ்வொரு எழுச்சியும் மாறுபாடும் உடல் அனைத்திலும் மாறுதல் செய்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். ஒருவன் ஒரு நாளைக்கு இருபது முறைகளாக பத்து வருடங்கள் கோபம் அடைந்து கொண்டிருப்பதாக கொள்வோம். இதன் பயன் என்ன ஆகும்? வளர்ச்சியடையும் முக தசைகள் அடிக்கடி கோபத்தை காட்டும் நிலையில் மாற்றப்பட்டு வந்ததால் எப்போதும் அத்தோற்றத்தையே வெளிப்படுத்துவதாக நிலை பெற்று விடுகிறது. இவன் சாதாரணமாக இருக்கும்போது கூட கோப மாறுதல்களை அறியக்கூடியவர் இவன் கோபி என அறிந்து கொள்ள முடிகிறது. சில மனிதரின் முகத்தை கண்டால் நமக்குள் விருப்பும், சில மனிதரின் முகத்தை கண்டால் வெறுப்பும் உண்டாகிறதல்லவா? மனிதனின் முகம் அவன் மனதை வெளிப்படுத்தும் கண்ணாடி போன்றது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற நமது ஆன்றோர் பழமொழியில் எவ்வளவு ஆழமான மனோ தத்துவ கருத்துகள் அடங்கியுள்ளன பார்த்தீர்களா? மேற்சொன்ன உண்மைகளிலிருந்து மனிதனின் உடலமைப்பு அவனின் மன சுவாபத்துக்கு தக அமைகிறது என்ற கருத்தை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இங்கு கவனிக்க வேண்டியது, பிறப்பிலேயே மனித உடல்களில் ஏன் வேற்றுமை காணப்படுகிறது என்பதை இதற்கு எளிதாக விடை சொல்லலாம். பிறப்பிலேயே மனிதனின் மனதில் வேற்றுமைகள் இருக்கின்றன. இப்பிறப்பின் வேற்றுமை முற்பிறப்பின் தொடர்பால் அமைந்தது. இப்பிறப்பில் ஆகும் வேற்றுமை அடுத்த பிறவியின் தொடக்கமாக அமையும். மறுபிறவியை நம்பாதவர்கள் மனோ தத்துவப்படி தந்தையின் வேற்றுமையே தனையனின் வேற்றுமைக்கு காரணம் என சொல்லிக் கொள்ளட்டுமே. அதை பற்றி இங்கு நமக்கு சர்ச்சை வேண்டியதில்லை. நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் பிறப்பின் தொடக்கத்திலோ இடையிலோ முடிவிலோ உடலில் ஏற்படும் மாறுதல்களுக்கு மனதில் ஏற்படும் மாறுதல்களே காரணம் என்பதையே. இதை இன்னும் சற்று விளக்கமாக சொன்னால், மனமே உடலை அமைக்கிறது, மனமே உடலை ஆள்கிறது என்று சொல்லலாம். மனம் விரும்பினால் உடலில் எந்த மாறுதலையும் செய்ய முடியும் என்பதையும் இதனால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை கூறி வந்த உண்மைகளை நன்றாக மனதில் பதித்து கொண்டால்தான் பின் கூறப்போகும் கூற்றுகளை புரிந்து கொள்ள முடியும். இப்போது நோய் என்றால் என்ன என்பதை காண்போம்.
சாதாரணமாக உண்ணும் உணவாலோ மற்றதனாலோ உடலில் அல்லது உடலின் நடைமுறையில் உண்டாகும் ஓர் மாறுதல் நோய் என்பார்கள். பெரும்பாலான மருத்துவ நூல்களில் நோய் என்பதற்கு இந்த லட்சணம்தான் கூறப்பட்டுள்ளது. நாம் இதுவரை செய்த ஆராய்ச்சியின்படி இது முற்றும் சரியான லட்சணம் அல்ல என்பதை காணலாம். உடலிலோ உடலின் நடைமுறையிலோ உணவாலோ மற்ற எதனாலோ மனம் ஏற்படுத்திய மாறுதல்தான் நோய் என சொல்வது சாலவும் பொருந்தும். ஏனெனில் உணவோ மற்றெதுவோ மனம் வேலை செய்யாத உடற்பகுதியில் ஏதும் மாறுதலை செய்ய முடியாது. இவ்வுண்மையை பல வழிகளில் ஆராய்ந்து கண்டுள்ளனர். மூர்ச்சை அல்லது மயக்கமுற்றிருக்கும் நிலையில் ஒருவன் உடலில் அதிக அளவான வீர பாஷாணத்தை செலுத்தினார்கள். மயக்கம் தெளிந்த அவன் தன்னில் யாதொரு மாறுதலையும் உணராமல் தன் வேலைகளை செய்து கொண்டே இருந்தான். அக்கொடிய விஷம் அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. நான்கைந்து நாட்களுக்கு பின் அன்று உனக்கு வீர பாஷாணம் கொடுக்கப்பட்டது என்பதை நம்பும்படி தெரிவித்தார்கள். அப்படியா, ஐயோ என்றான். அவ்வளவுதான், பாஷாணம் தன் வேலையை செய்ய தொடங்கிவிட்டது. மாற்று மருந்து கொடுத்து காப்பாற்றினார்கள். மாற்று மருந்தும் அவனுக்கு தெரியாதவாறு கொடுக்கப்பட்டிருந்தால் பாஷாணத்தை அது முறித்திருக்காது. ஒருவனுக்கு க்ஷய ரோகம் என்ற சொல்லோ க்ஷய ரோகம் என்ற ஓர் நோயுண்டென்று தெரியாதென வைத்துக் கொள்வோம். அவன் நுரையீரல்களில் சில க்ஷயரோக கிருமிகளை அவன் அறியாதபடி செலுத்தினால் என்ன ஆகும் என்று நினைக்கிறீர்கள்? பல பல விலை உயர்ந்த மருந்துகளால் கொல்லப்பட முடியாத அக்கிருமிகள் அவனுக்குள் உணவு பெற்றுண்ட வளர்ச்சி அடைய முடியாமல் இறந்துவிடும். ஏன் இப்படியாகிறது? நுரையீரலுக்கு மனதின் எதிர்ப்பு சக்தி இருந்து கொண்டே இருக்கிறது. எப்போதாவது அக்கிருமிகள் இறந்த பல நாட்களுக்கு பிறகு கூட உனக்கு க்ஷயரோக கிருமிகள் கொடுக்கப்பட்டன என்று சொல்லி காட்டினால் அவன் அதை நம்பினால் உடனே அவனுக்குள் க்ஷயரோக கிருமிகள் இல்லாதிருந்தும் இருப்பது போன்ற குறிகள் அவனில் உண்டாவதை காணலாம். இந்நிலையில் எவ்வாறாவது ஒன்றிரண்டு க்ஷயரோக கிருமிகள் அவனுக்குள் புகுந்து விட்டால் வெகு விரைவில் அவன் நுரையீரலை தின்று அவனை கொன்றுவிட முடிகிறது. இத்தகைய ஆயிரக்கணக்கான பரீட்சைகளை மேல்நாட்டில் செய்து பார்த்த பிறகு அவர்கள் கண்ட முடிவு, நோயை உண்டாக்கும் காரணம் முதலில் மனிதனின் உடலில் உண்டாவதில்லை. உடலிலேயே முதல் பற்றுவதாயிருந்தாலும் அதை உணரும் மனமே அக்காரணத்தை முதலில் நோயாக மாற்றுகிறது. அக்காரணத்தை மனம் உணர்ந்திராவிட்டால் நூற்றுக்கணக்கான நோய் காரணங்கள் உடலில் இருந்தாலும் நோயற்று வாழ்ந்து கொண்டிருப்பான் என்பதாகும். மனதின் உணர்வு நோயை இன்னது என்று பகுத்தறிய வேண்டியதில்லை. மனதில் என்னமோ நோய் போல் இருக்கிறது என்ற உணர்வு மட்டும் உண்டானால் போதும். அந்தந்த நோய் காரணங்கள் அந்தந்த நோய்களாக வளர்ந்துவிடும். க்ஷயரோக காரணம் உடலில் இருப்பதை க்ஷயரோகம் போல் இருக்கிறதே என மனம் உணர வேண்டியதில்லை. நம்மில் என்னமோ நோய் இருப்பது போல இருக்கிறது என்று மட்டும் உணம் மனம் உணர்ந்தால் போதும். உடனே க்ஷயரோக காரணம் க்ஷயரோகமாக வளர்ந்துவிடும்.
நீரொழுக்கு, க்ஷயம், சுவாச காசம் முதலான ரோகங்கள் உண்டாக மனதில் ஏதோ நோய் இருப்பது போல் இருக்கிறது என்ற உணர்வு மட்டும் தோன்றினால் போதும். மனதில் நோயுணர்வு உதிக்காமல் உடலில் எந்த நோயும் காரணங்கள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் உண்டாகாது. நோயின் காரணத்தை உடலில் நோயாக மாற்றுவது மனமே என கண்டோம். மனம் நோயை தொடங்கி வைத்துவிட்டால் போதும், பிறகு உடல் அதை வளர்த்து முடிவு நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறது. முடிவு வரையில் மனம் அதில் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டியதில்லை. உடலின் நடைமுறையில் நோயை சேர்ப்பது மட்டுமே மனம். பிறகு அதை வளர்த்து முடிப்பது உடலின் நடைமுறையை என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் மனதால் ஒருபோதும் இப்படி எனக்கு ஒரு நோய் வரும் என்று நினைத்ததே இல்லை, அப்படி இருந்தும் எனக்கு இந்நோய் வந்ததே என்று சிலர் சொல்வார்கள் அல்லவா? இதற்கு என்ன காரணம் என்பதை பிறகு பார்ப்போம். நோய்க்கு மூல காரணம் மனம் என்பதை கண்ட பிறகு அந்நோய் விலகவும் மனமே காரணமாயிருக்க வேண்டும் என்பதில் என்ன சந்தேகம் இருக்க முடியும்? ஒரு நோயாளி தனக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு வைத்தியரிடம் செல்கிறான். அவர் அந்நோய்க்கு தான் அறிந்திருக்கும் சிறந்த உயர்ந்த மருந்துகளை கொடுக்கிறார். ஆனால் நோய் விலகுவதில்லை. அவரை விட வைத்தியம் குறைவாய் தெரிந்த மற்றொரு வைத்தியரின் ஆடம்பரத்தை கண்டு இவர் நம்ம நோயை தீர்ப்பார் என்று நம்பி செல்கிறான். அவர் ஏதோ கைக்கு வந்த மருந்தை மடித்து கொடுக்கிறார். நோயாளி சுகமடைகிறான். மருந்து சாப்பிடுவதனால் நம்பிக்கை வேண்டும் என்று பலர் சொல்ல கேட்கிறோம் அல்லவா? இவைகளிலிருந்து நோய் விலகவும் மனமே காரணம் என்பது விளங்குகிறதல்லவா? நோயை உண்டாக்க மனம் தொடங்கி வைப்பது மட்டும் போதும் என்பது போலவே நோய் விலகவும் மனம் தொடங்கி வைப்பது மட்டும் போதும். அதன் முடிவை உடல் செய்து கொள்ளும். மனம் உடலில் சௌக்கியத்தை தொடங்கி கொடுத்துவிட்டால் உடல் அதை மேற்கொண்டு முடித்து விடுகிறது. அவன் என்ன அப்படி உயர்ந்த டானிக்குகள் சாப்பிட்டான், இப்படி பெருத்து போகிறான் என்றும், இவனை பாருங்கள் தினமும் பாலும் பழமுமாகத்தான் சாப்பிடுகிறான், என்ன பலன், நாளுக்கு நாள் இளைத்து தோலும் எலும்புமாய் மாறிக்கொண்டிருக்கிறான் என்றும், மனதில் வேதனை இருந்தால் எதை சாப்பிட்டுத்தான் என்ன பயன் என்றும் நம்மவர்கள் சொல்ல கேட்கிறோம் அல்லவா? இவைகளெல்லாம் நமக்கு என்ன கற்பிக்கின்றன? நோய் விலகி ஆரோக்கியம் பெற மனமே காரணம் என்பதையன்றோ இவ்வுண்மைகள் நமக்கு விளக்குகின்றன. நான் முழு மனதுடன் அவ்வை வைத்தியனை நம்பினேன், அவன் கொடுத்த மருந்தை நம்பினேன், ஆனால் என் நோய் போகவில்லையே என்று வருத்தப்படும் சிலரை காண்கிறோம் அல்லவா? இதற்கு காரணம் என்ன என்பதை பிறகு காண்போம். நாம் இப்புத்தகத்தின் தொடக்கத்தில் கண்ட தெய்வ சிகிச்சை, மந்திர சிகிச்சை முதலியவைகளால் சிலருக்கு பலன் கிடைத்து வந்தது எதனால் என்று இப்போது அறிய அறியலாம் அல்லவா? தெய்வ பூஜைகளாலும் மந்திரவாதிகளின் மந்திரங்களாலும் நம்பிக்கை பெற்றவர் நன் நன்மை பெற்றனர், நம்பாதோர் பெறவில்லை என்பதே அதன் கருத்து. இன்றைய கால மருத்துவ சிகிச்சைகளும் அதே நிலையில்தான் இருந்து வருகின்றன என்பது முன்பே சொல்லப்பட்டது.
ஆகையால் உண்மையான நோய்களின் சிகிச்சை மானத சிகிச்சையே. மானத சிகிச்சை இல்லாத எந்த சிகிச்சையும் நோயை போக்கும் என்று உறுதியாய் எதிர்பார்க்க முடியாது என்ற உண்மையை நாம் நன்கு அறியலாம். இவ்வளவில் பலருக்கு பெரும் சந்தேகம் உண்டாகலாம். மனம் நினைக்காமலே நோய் விலகுகிறது, மனம் நம்பியும் நோய் விலகுவதில்லை என்று பலர் நினைப்பதற்கு விடை காண்போம். நாம் இதுவரை மனம் என்று கூறி வந்த இடங்களில் சாதாரணமாக நாம் நினைக்கும் புறமனத்தை அல்ல, இம்மனதுக்கப்பால் உள்ள உள்மனதையே குறித்து வந்தோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் முழுவதையும் புறமனம் ஆட்சி புரிவதில்லை. இயக்க புலன்களையும் கர்மேந்திரியங்கள், அறிவு புலன்களையும் ஞானேந்திரியங்கள் மட்டுமே இப்புறமனம் ஆள்கிறது. உடலின் அணு அணுவையும் அமைத்து ஆள்வது சித்தம் எனும் உள்மனமே. உடலில் உண்டாகும் நோய் காரணங்களை புறமனம் உணர முடியாது. புறமனம் அடங்கிய போது வெளிப்படையும் உள்மனமே நோயை உடலில் சேர்க்கிறது. இந்த பிறவியில் ஒருவன் க்ஷயரோகத்தை பற்றி கேள்விப்படாமல் இருக்கலாம். ஆனால் இதற்கு முன் பிறவியில் அவன் இதை பற்றி தெரிந்து கொண்டது அழியாமல் சித்தத்தில் வாசனையாக இருந்து வருகிறது. அதனால் க்ஷயத்தின் காரணமான கிருமிகள் உடலில் புகுந்ததும் உறங்கும்போது புறமனம் அடங்க வெளிப்படைந்த உள்மனம் அதை உணர்கிறது. அவ்வளவுதான், உடலில் க்ஷயம் ஆரம்பமாகிவிட்டது. உடல் மாறுதல்களையும் முக மாறுதல்களையும் உண்டாக்கும் உத்வேகங்கள் தோன்றுவது புறமனதில்லை. புறமனம் புலன் ஞானத்தை மட்டும் உள்ளேற்க அதை அறிந்த உள்மனம் தன்னுள் பதிந்து கிடக்கும் வாசனைகளின் உதவியால் தகுந்த உத்வேகத்தை எமோஷன் வெளிப்படுத்துகிறது. இதனால்தான் ஒருவனுக்கு கோபமூட்டும் ஒரு சொல் மற்றொருவனுக்கு கோபமூட்டுவதில்லை. ஒருவனுக்கு இன்பம் அளிக்கும் ஒன்று மற்றவனுக்கு துன்பம் அளிக்கிறது. புறமனமே இவைகளுக்கு காரணமானால் இன்பமூட்டும் ஒரு பொருள் அனைவருக்குமே இன்பமூட்ட வேண்டும். ஆகவே புறமனம் வெளித்துடிப்பை ஏற்க அதை அடுத்து சித்தத்திலிருந்து வெளிப்படும் சம்ஸ்காரமே இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவமாக்குகிறது என்ற உண்மை புலனாகும். நம்பிக்கை சித்தத்தில் பதிந்ததா இல்லாவிட்டால் உடலில் யாதொரு மாறுதலும் உண்டாக்காது. புறமனதின் ஒரு கூறுபாட்டை நம்பிக்கை என தவறாக நினைப்பதாலேயே சந்தேகங்கள் உண்டாகின்றன. நோயை உண்டாக்குவதும் அகற்றுவதும் புறமனதின் செயலல்ல, சித்தத்தின் செயல். நம்பிக்கை சித்தத்தின் கூறுபாடு. மானத சிகிச்சை என்றால் சித்தத்தில் பழைய வாசனையாயிருந்து உடலில் உண்டாகும் நோயை சித்தத்தின் துணை கொண்டு விளக்குதல் என பொருள். நம்பிக்கையால் உண்டாகும் மந்திர தெய்வ மருந்து சிகிச்சைகளின் பலன் காணப்படும் இடங்களிலெல்லாம் அது சித்தத்திலிருந்தே உண்டானது என்று உறுதியாக கூறலாம். சித்தத்திலே நோய் அகற்றும் நம்பிக்கையை ஊன்ற செய்யும் சாதனைகளே மருந்து, மந்திரம் முதலியன. ஆனால் எல்லோரின் சித்தமும் மருந்திலோ மந்திரத்திலோ நம்பிக்கை கொள்ளக்கூடியதாக அமைந்திருக்கவில்லை. அதனாலேயே இம்முறைகளில் தோல்விகள் உண்டாகின்றன.
சித்தத்தில் நேர்முகமாக நம்பிக்கையை புகுத்த முடியுமானால் எல்லா நோய்களையும் நிச்சயமாக சௌக்கியம் செய்ய முடியும் என்ற உண்மை நமக்கு கிடைக்கிறது. இதை சாதிக்கக்கூடிய ஒரு முறையை மேல்நாட்டில் கண்டுபிடித்ததன் பயனாக இன்று அந்நாடுகளில் மருந்துகளே இல்லாத மானசீக சிகிச்சாலயங்கள் பல வேலை செய்து வருகின்றன. பெரும் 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 டாக்டர்களால் முடியாதென கைவிடப்பட்ட கொடிய நோய்களை இவர்கள் தீர்த்து வருகிறார்கள். உலகம் முழுவதுமே மானத சிகிச்சை முறை பரவி ஆட்சி செய்ய போகும் காலம் வெகு தொலைவில் இல்லை என அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். மேலை நாட்டார் கண்டுபிடித்த இம்முறை உலகிற்கு புதியதல்ல. பாரத நாட்டு ரிஷிகளின் யோக முறைதான் அது. இவர்கள் இதை எப்படி செய்கிறார்கள் என்பதை காண்போம். நோயாளிகளை புறமனதடங்கி உள்மனம் விழிப்படைந்து நிற்கக்கூடிய ஓர் ஹிப்னாட்டிச தூக்கத்தில் கிடத்துகிறார்கள். அப்போது விழிப்படைந்திருக்கும் சித்தத்தில் தம் மன அலைகளால் நோய் விலகிவிட்டது என்ற எண்ணத்தை பதிப்பிக்கிறார்கள். தூக்கம் கலைந்த நோயாளிக்கு இது நினைவுக்கு வர வேண்டிய தேவையில்லை. நாளுக்கு நாள் அவன் நோய் விலகி ஆரோக்கியம் பெறுகிறான். அவன் புறமனதுக்கு டாக்டர் என்ன செய்தார் என்று தெரியாது. ஆனால் தான் சௌக்கியம் அடைந்து கொண்டு வருவது மட்டும் தெரியும். சித்தத்தில் மானத சிகிச்சையர் சௌக்கிய எண்ணத்தை பதிப்பித்ததும் சித்தம் தன்னில் பதிவுண்ட அவ்வாசனைக்கு தக வேலை செய்ய தொடங்கி நோயை அகற்ற உடலுக்கு வழிகோலி வைக்கிறது. பிறகு சித்தத்தால் வழி செய்து கொடுக்கப்பட்ட உடல் அந்நோயை முற்றிலும் தன்னிலிருந்து அகற்றி விடுகிறது. சித்தம் எப்போதும் உடலின் அணுக்கள் தோறும் இயங்கிக் கொண்டே இருப்பதால் உடல் இக்காரியத்தை அதன் ஆதாரத்தில் செய்து முடிக்க முடிகிறது. உடலில் யாதொரு நோயும் இல்லாதவன் சித்தத்தில் வலிவு, வனப்பு, ஆரோக்கியம் முதலான எண்ணங்களை பதிப்பித்தல் அவன் அவைகளை மற்றெந்த சாதனையாலும் பெற முடியாத அளவுக்கு பெற்று பயனடைய முடியும். கோபம், அச்சம், பகைமை முதலான தீக்குணங்களுடையோரையும் இம்முறையை கொண்டு நல்லவர்களாக மாற்றிவிட முடியும். அநேகமான கொடும் நோய்களின் காரணம் கோபம், அச்சம் போன்ற உத்வேக பதிவுகளை என ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்நூல் ஆசிரியர் இப்படி செய்த ஒரு சம்பவத்தை விளக்குவோம். சென்னை புரசைவாக்கத்தில் ஒரு கிறிஸ்துவ சகோதரி இன் கணவர் மிலிட்டரியில் வேலை பார்த்து வந்து மூன்று வருடங்களுக்கு முன் விமான விபத்துக்குள்ளாகி மரித்தான். இப்பெண்மணிக்கு அப்போது ஒரு ஆண் குழந்தை உண்டு. கணவன் ஆபத்தில் மடிந்த செய்தி கேட்டு இச்சகோதரிக்கு மன அதிர்ச்சி உண்டாயிற்று. அப்போதிருந்து இவ்வாசிரியரிடம் மானத சிகிச்சை பெறும் வரை இரவில் தூங்கியதில்லை. ஏனெனில் தூங்க கண்களை மூடினால் சில நிமிடங்களுக்குள் பல பயங்கர உருவங்கள் மனக்கண் முன் தோன்றி அடிப்பது போலும் வெட்டுவது போலும் தோற்றங்கள் உண்டாகும். ஆகையால் சிறிதும் தூங்க முடியாது. இதன்றி கர்ப்பப்பையின் இடது பக்கத்தில் ஒரு கட்டி, இரு கால்கள் வீக்கம், இவ்வளவும் உடலில் இருந்த நோய்கள். ஆங்கில ஆயுர்வேத சித்த முறை வைத்தியங்களெல்லாம் பார்த்து பல ஊசிகள் போட்டும் பலனில்லாமல் வெறுப்படைந்து இனி இறந்தாலும் சிகிச்சை கொள்ளப் போவதில்லை என்ற உறுதியுடன் இருந்தபோது ஒரு நண்பர் வற்புறுத்தியதன் பேரில் இப்புத்தக ஆசிரியரை சந்தித்தார். சில மணி நேரம் விசாரிப்பது போல் சித்தத்தில் இருந்த வாசனையை ஆசிரியர் வெளிப்படுத்த செய்து சடங்குக்காக இரு சர்க்கரை பொட்டலங்களை மருந்தென மடித்து கொடுத்தனுப்பினார். முடிவென்ன?
அன்றைக்கு இரண்டாம் நாளிலிருந்து நிம்மதியான தூக்கம். ஒரு வாரத்துக்குள் உடலில் இருந்த எல்லா நோய்களும் இருந்த இடம் தெரியாமல் பறந்தோடி விட்டன. இதில் அற்புதம் ஏதுமில்லை. நோய் வரும் முன்பே புற மனதை அடக்கி உள் மனதுடன் ஒன்றி இருக்கக்கூடிய சாதனையை பயின்று வைத்திருப்பவர்கள் தமக்கு வரும் எத்தகைய கடின நோய்களையும் பிறர் உதவியின்றி விலக்கிக் கொள்ள முடியும். நோய் வந்த பிறகும் சாதனை செய்ய இடையூறு செய்யாத அளவுள்ள போது சாதனை செய்ய தொடங்கிவிட்டால் வெகு எளிதாகவும் விரைவிலும் நோயை விலக்கிவிட முடியும். நோய் முதிர்ந்து சாதனை தொடங்கவும் முடியாத நிலை உண்டாகிவிட்டால் பிறர் உதவியை நாடி தானாக வேண்டும். இனி இச்சாதனை செய்யும் முறை யாது என்பதை மட்டும் கூற வேண்டும். மானத சிகிச்சை, மானத தந்தி, மானத காட்சி முதலான எல்லா சித்துகளை பெறவும் சாதனை ஒன்றே ஒன்றுதான். அது யோகத்தில் சம்பிரஞாத சமாதி என்று குறிக்கப்படும் நிலையை அடைவதுதான். சர்வ ரோக பய சம்ஹார சஞ்சீவி சித்தமே. அருள் அருள் அருள். ஓம். தொடரும்.